எந்த மீன் வாங்கினாலும் ஒரு முறை மட்டும் மசாலா எல்லாம் இந்த மாதிரி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் ஒரு கிலோ அளவுக்கு முரல் மீன் எடுத்து வச்சுருக்கேன். நான் வாங்கியிருக்க இந்த மீன் பெரிய மீன். இது மொத்தமாக மூணு கிலோ அளவில் இருந்துச்சு. அதிலிருந்து இப்போ கொஞ்சமாக ஒரு கிலோ அளவு மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன், கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு. இப்போ நான் இது கூடவே முரல் மீனோட தலையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். மீனை விட மீனோட தலையை சாப்பிடும்போது தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மொத்தமாக இது எல்லாத்தையும் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். மீடியமாக இருக்கக்கூடிய வெங்காயம் ரெண்டு, அதே மாதிரி தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். தேங்காய் பாதி அளவு, மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், நாலஞ்சு பற்கள் பூண்டு இது கூடவே சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட குறைச்சி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து தனியாத்தூள் எங்கள் வீட்லேயே அரைச்சது. இந்த வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பு கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போ இது நல்லா நமக்கு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக மீன் செய்யக்கூடிய பாத்திரத்தை நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்திருக்கேன், இரும்பு கடாய். ஆறு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். கடுகு, ஜீரகம், வெந்தயம் அதையும் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். இது கூடவே மீடியமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணிவிட்டு ரெண்டு கைப்பிடி அளவு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், அதனால் சின்னதாக இருக்கக்கூடிய தக்காளி ஒன்று நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய், கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா மசிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் தரணும் அப்படிங்கிறதுக்காக மிளகாய்த்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு ஆயிலே சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த ஆயில் பிரிஞ்சு வரும்போது உங்களுக்கே தெரியும், அந்த ரெட் கலராக வரும்ல, அதுக்காக தான் நம்ம சேர்த்துருக்கோம் கொஞ்சம் மிளகாய்த்தூள். அடுத்ததாக நல்லா ஆயில் பிரிஞ்சு தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க மசாலா ரெண்டு எலுமிச்சை சைஸில் புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வடிகட்டிட்டு இந்த அளவுக்கு இருக்கும்போது ஓரளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அடிகனமான பாத்திரமாக இருக்குது அப்படிங்கிறதுனால எப்பவுமே இந்த பாத்திரத்தில் தான் நான் மீன் குழம்பு வைப்பேன். இந்த பாத்திரத்தில் வைக்கும்போது எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நல்லா அகலமாக இருக்கிறதுனால. நீங்கள் நல்லா பெரிய ஒரு பாத்திரம் கூட வச்சுக்கலாம். முதல்ல மீன் மண்டியை எடுத்து நம்ம அதுக்குள்ளே போட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மீனையுமே நான் இது கூட சேர்த்துக்கிறேன். பாத்திரம் ரொம்ப சின்னதாக இருக்குது, மீன் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, எனக்கு சரியான அளவாக இருக்கும். மீன் குழம்பு வச்ச உடனேயுமே நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஊற்றி வச்சுருவேன். இப்போ நம்ம அடுத்ததாக நல்லா கொதித்து வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா மீனுக்குள்ளே இறங்கும். எப்போவும் மீன் குழம்பு வச்ச உடனே சாப்பிடாதீங்க. வச்ச உடனே சாப்பிட்டீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் நமக்கு கிடைக்காது. கிரேவியில் இருக்க டேஸ்ட் அந்த மீனுக்குள்ளே இறங்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரமாவது மீன் குழம்பை நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் பரிமாறலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, மீன் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டேன். சரியா ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம ஆயிலில் வந்து நமக்கு தக்காளி வெங்காயம்லாம் வதக்கும் போது கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போட்டோம்ல, அதுதான் இந்த மாதிரி ரெட் கலராக ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கு.
சூப்பரான சுவையில் இருக்கும். அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு பக்குவத்தில் நீங்கள் மசாலா சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சிட்டு மீன் குழம்பு வச்சு பாருங்கள். முரல் மீன் மட்டும் இல்லை, எந்த மீனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சிங்க அப்படின்னா எப்போவுமே இப்படி தான் வச்சுத்தாங்கன்னு கேட்பாங்க.
எப்போவுமே மீன் வாங்கி ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக மத்தி மீன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இதே போல் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். மத்தி மீன் மசாலா எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி பொரிச்சிட்டு செய்யும்போது மீன் கொஞ்சம் கூட உடையாது. இப்போ மத்தி மீன் நான் ஒரு கிலோ அளவு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், தக்காளி, அது கூடவே வெங்காயம் சேர்த்து தண்ணியை ஊற்றி அரைச்சி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இது வந்து மீன் மசாலா, அதில் உப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். இன்ஸ்டன்ட் மசாலா நான் செஞ்சு வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு மசாலா எல்லாமே படுற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்ககிட்ட மீன் மசாலா இல்லைன்னா மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக தேங்காவும் அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ வந்து கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ மீன் எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து சேர்த்துக்கோங்க. மீன் எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்து விட்டுட்டு ஒரே சைடு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா மறுபக்கமும் நம்ம பொரித்து எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம பொரிச்சு சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி ஒரு சுவை வர்ற அளவுக்கு நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மத்தி மீனை நம்ம பொரிச்சிட்டு வைக்கும்போது மத்தி மீன் வந்து உடையாமல் இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மீன் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய மீனை வந்து நான் சின்ன அடுப்பில் எடுத்து வச்சுட்டு கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. வெந்தயம், கடுகு, ஜீரகம், ரெண்டு மூணு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ நம்ம அடுத்ததாக தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி, அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மீன்லேயும் நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால உப்பு கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடும். வந்ததுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லி மசாலா சேர்த்துக்கோங்க. மல்லி மசாலா வந்து திக்னஸுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் வந்து ஆயில் பிரிஞ்சு வந்துடணும். வந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசிட்டு நான் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ரெண்டு லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். மீன் குழம்பு அப்படின்னாலே புளி கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே நாலு பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ திக்னஸ் வந்து எனக்கு கம்மியாக இருந்ததுனால நான் மல்லித்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா கொதித்து வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதித்து வரட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா பொரித்து வச்சுருக்கக்கூடிய மீன் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு செஞ்சால் ஒரு தட்டு சாதம் கூட பத்தாதுன்னு சொல்லுவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கரண்டியை விட்டு கலந்து விடுறதுக்கு பயப்படவே வேண்டாம். மீன் பொரிச்சிட்டு நம்ம சேர்த்துருக்கிறதுனால மீன் வந்து கொஞ்சம் கூட நமக்கு உடையவே உடையாது.
அதனால் நீங்கள் எந்த மாதிரி கலந்து விட்டாலும் பயப்படவே தேவையில்ல. பொதுவாகவே மத்தி மீன் வந்து உடஞ்சி போகும். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் உடஞ்சி போகாது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணுறேன். அவ்வளவுதாங்க, அருமையான சுவையில் மத்தி மீன் பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே போல் ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் நான் மத்தி மீன் வாங்கினா அதிகமாக இப்படி தான் செய்வேன். முள்ளெடுத்து சாப்பிட்றதுக்கும் குழந்தைகளுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
அப்போ எங்கள் வீட்டில் வைக்கக்கூடிய இந்த மீன் குழம்பு பக்குவத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அருமையாக இருக்கும். எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ அளவு பாறை மீன் நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா அரிசி கழுவி மூணாவது தண்ணியை கீழே ஊற்றாமல் மீனை வந்து நான் அது கூட சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊறினதுக்கப்புறம் எடுத்துருவேன். இப்போ தேங்காய் அரைக்கிறதுல என்ன சேர்த்தேன்னு பார்க்கலாம். பாதி தேங்காய், ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், மூணு தக்காளி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி தண்ணி ஊற்றி அரைச்சி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இதுதான் ரொம்பவே முக்கியம். இப்போ வந்து அந்த அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய், தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஐம்பது கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். புளிப்பு வந்து உங்களுடைய இஷ்டம். சில பேர் வந்து அதிகமாக புளிப்பு சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. ஸோ கூட குறைச்சி புளிப்பு சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு புளிப்பு அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். தனியாத்தூள் நாலு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் தேவையான அளவு. இது கூடவே காரமும் வந்து நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இது நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியவும் நான் இது கூட சேர்த்துக்கிட்டேன். திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் நல்லது. தண்ணி வேணும்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போது கடாய் ஒன்றா ஹீட் பண்ணிவிட்டு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில், வெந்தயம், ஜீரகம், கடுகு, உளுந்து இதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. முக்கியமாக சின்ன வெங்காயம் எவ்வளோ சேர்த்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா மூணு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் அதையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அரைக்கும் போதும் தக்காளி சேர்த்துருக்கோம். ஸோ இதில் கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இன்னும் கொஞ்சம் மட்டும் இதில் உப்பு சேர்த்துக்கலாம், தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும். இப்போ மிளகாய்த்தூள் கால் டீஸ்பூன் அளவு இந்த மாதிரி ஆயிலில் சேர்த்து நம்ம கலந்து விடுறதால கடைசியாக நம்ம குழம்பெல்லாம் வச்சதுக்கப்புறமா ஆயில் பிரிஞ்சு வரும், பார்க்கவே நல்லா இருக்கும் தலை தலைன்னு. அதுக்காக நான் கால் டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ மசாலா எல்லாமே புளியெல்லாம் சேர்த்து கரைச்சி வச்சுருந்தோம், அதையும் நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நம்ம இதில் அலசி ஊற்றிக்கலாம். தண்ணி தேவையான அளவு இந்த திக்னஸ் இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுப்பை ஹையில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதி வர்ற வரைக்கும் இந்த மாதிரி ஓப்பன்லேயே இருக்கட்டும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா எல்லாமே அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா மீனை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மீனுக்கு தான் இந்த பக்குவம் கிடையாது. நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இதே போல் ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். நண்டு கூட நீங்கள் இதே மாதிரி ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நம்ம மீனையும் சேர்த்ததுக்கப்புறம் மூடியை மூடி லைட்டாக ஓப்பனில் வச்சுருங்க. வச்சுட்டு இடையில இந்த மாதிரி லைட்டாக கலந்து விடுங்க.
கலந்து விட்டுட்டு மறுபடியும் இதை வந்து நம்ம கொதிக்க வச்சிடலாம். இந்த மாதிரி டைமில் வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. மீன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதுக்குள்ளே மசாலாலாம் இறங்கணும் அப்படின்னா நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணணும். இப்போ சூப்பராக கொதித்து மீன் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஆனால் இன்ன வரைக்கும் நமக்கு ஆயில் பிரிஞ்சு வரலை. அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். எவ்வளவு சூப்பராக நமக்கு ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அந்த எண்ணெயில் வந்து நம்ம ஆயில் சேர்த்துட்டோம்ல, இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வர்றதுக்காக தான். பார்க்கும்போதே தக தகன்னு இருக்குது. சாப்பிட ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே போல் ஒரு பக்குவத்தில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எப்போவும் நம்ம ஒரே மாதிரி மீன் குழம்பு தான் வச்சிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக மீனை நல்லா மசாலா போட்டு பொரித்ததுக்கு அப்புறமா அதை நல்லா தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி இது போல் நீங்கள் பொரித்த மீன் குழம்பு வச்சு பாருங்கள்.
நான் அரை கிலோ அளவுக்கு சீலா மீன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மசாலா எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். ஸோ பொரிக்கிறதுக்கான மசாலா எப்படி போடுறது, எப்படி மீன் பொரிக்கிறதுங்கிற வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போது தேங்காய் அரைச்சிக்கலாம். நான் ஒரு அரை கிலோவுக்கு பாதி மூடியிலையும் கால்வாசி அளவு எடுத்து நல்லா அரைச்சி இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போது இதே கடாயில் தான் நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். அந்த கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றினா போதும். நமக்கு மீன்லேயும் ஆயில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த ஆயில் நமக்கு நம்ம குழம்பு வைக்கிறதுக்கும் இந்த ஆயிலே சரியான அளவாக இருக்கும். மீன் எல்லாத்தையும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு பொரித்து எடுத்துடலாம். மீன் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். ஆயில் எல்லாமே வராத அளவுக்கு ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றியாச்சு. இந்த ஆயில் வந்து நமக்கு சரியான அளவாக இருக்கும். அதே ஆயிலில் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு கொத்தளவு கருவேப்பிள்ளையை சேர்த்து நல்லா இது போல் கிளறி விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா ஆயில் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இந்த ஆயில் நமக்கு சரியான அளவாக இருக்கும். இப்போ நம்ம கலர் தர்றதுக்காக நம்ம குழம்பு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூளை போட்டு நல்லா இந்த ஆயில்லையே ஆயில் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இது போல் நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கிண்டும் போது குழம்பு நல்ல கலராக வரும் நமக்கு. இப்போ இது கூடவே நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா இது போல் கிண்டி விட்டுக்கலாம். நம்ம மீனுக்கும் வந்து உப்பு சேர்த்து தான் பொரிச்சிருக்கோம். அதனால் இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். நல்லா ஆயில் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தேவையான மசாலா போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இந்த மாதிரி இதை வந்து இப்போ நம்ம நல்லா செமி கிரேவியாக செய்ய போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி நம்ம அதிகமாக எதுவும் ஊற்ற வேண்டாம். அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் ஊற்றிக்கலாம். அது கூட சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல கிரேவியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் மல்லி மசாலா ஆட் பண்ணிவிட்டு தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், தேங்காவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்க மீன் துண்டுகளை போட்டுக்கலாம். கிண்டும் போது கூட நமக்கு கவலையே இல்லை, மீன் உடையவே உடையாது. இந்த மாதிரி வைக்கும்போது குழந்தைகளுக்கெல்லாம் இது போல் செய்யும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மீன் குழம்பு கொடுக்கறதுனாலே குழந்தைகள் வந்து பயந்துக்கிட்டு வேணான்னு சொல்லிடுவாங்க. இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. நல்ல கிரேவியாக இருக்குது பாருங்கள், செமி கிரேவியாக வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறலாம். குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முள் இல்லாததுனால இந்த மாதிரி பொரிக்கும்போது முள் வந்து சீக்கிரமாகவே எடுத்து கொடுத்துடலாம். பயப்படாமல் மீன் குழம்பு ஊற்றி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இது போல் நீங்களும் செய்து கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவோட மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.